இந்த வீடியோவில் கடலைக்கறி எப்படி கேரளா ஸ்டைலில் ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஆப்பம், இடியாப்பம், புட்டு இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கிறிஸ்பியான ஆனியன் ஊத்தப்பத்து கூட இதை வந்து வச்சுருக்கேன். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்காக கருப்பு கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க. இதை ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சமைக்கிற தண்ணியிலேயே எட்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ அதே தண்ணி கூட குக்கருக்கு மாற்றிட்டு மஞ்சள் தூள், உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதுக்காக நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்படி அரைச்சி வைக்கிறப்ப தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கிரேவியும் வந்து நம்மளுக்கு நல்லா திக்காக கிடைக்கும். முடிஞ்ச அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்ய பாருங்கள். இதுக்காக கருவேப்பிலை, வெங்காயம், தேங்காய், தக்காளி, குழம்பு மிளகாய்த்தூள், கரம் மசாலா இது எல்லாத்தையுமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிட்டு தக்காளி கொஞ்சம் சாஃப்டானதும் நீங்கள் அதை வந்து ஆற வச்சுருங்க. ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போது அதே குக்கரில் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதும் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம் சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க. நம்ம மசாலா நிறைய அரைச்சி சேர்க்க போகிறதுனால தக்காளி வந்து கம்மியாகவே சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு தக்காளி, அப்படி இல்லைன்னா அரை தக்காளி சேர்த்திங்கனாலே போதும். தக்காளி நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு வந்து இடித்து சேர்க்குறேன். நீங்கள் வந்து பேஸ்ட்டாக வேணாலும் கூட சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அது கூட கொட்டி நல்லா பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வேக வச்சுருக்க கொண்டக்கடலையும் அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. புட்டுக்கெலாம் கடலைக்கறி பண்ணோம் அப்படின்னா இந்தளவு திக்காக இருந்தால் போதும். எனக்கு வந்து ஆனியன் ஊற்றப்பம் அதுவும் கிறிஸ்பியாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிறையவே குழம்பு தேவைப்படும். நான் தண்ணி சேர்த்துட்டு உப்பும் கம்மியாக இருந்தது அதுவும் சேர்த்துக்கிறேன். ஒரு கொதி வந்ததும் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டுட்டு நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கடலைக்கறி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஹெல்த்தியானதும் கூட ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.